அனைவருக்கும் வணக்கம். இது free Vedic astrology Tamil. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வாங்க ஒரு ஜாதகத்தை பார்ப்போம். இது வந்து பார்ட் டூ இது வந்து பார்ட் டூ ஏற்கனவே நம்ம ஏற்கனவே நம்ம பார்ட் ஒன் பார்த்தோம். இப்போ வந்து பார்ட் டூ பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ தசாபுத்தி அடிப்படையில் பார்ப்போம். ஏற்கனவே ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஜாதகம் வந்து நல்ல யோகமான ஜாதகம். ஏன்னா லக் லக்னம் லக்னத்தில் உள்ள திரிகோண அதிபதிகள் திரிகோண திரிகோண அதிபதிகள் நல்லா வலுத்திருக்கு. திரிகோண அதிபதிகள் நல்லா வலுத்திருக்கு இந்த ஜாதகத்தில். ஸோ அந்த ஜாதகம் வந்து ரொம்ப யோகமான ஜாதகம். இந்த ஜாதகத்தில் வந்து மகாதன யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம், சிவராஜ யோகம், அந்த மாதிரி எல்லாம் அந்த மாதிரி பெரிய பெரிய யோகம்லாம் அந்த ஜாதகத்தில் இருக்குது. ஸோ அந்த ஜாதகம் வந்து ரொம்ப ரொம்ப யோகமான ஜாதகம். இப்போ வாங்க தசாபுத்தி வச்சு அடி அடிப்படையில் பார்ப்போம். இப்போ வந்து ராகு தசை ராகு தசை நடக்குது. ராகு தசை ராகு தசை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ ராகு தசை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு நடக்குது. ஸோ ராகு வந்து லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல லக்கணத்துக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானம், வாக் வாக்குஸ்தானம், பேச்சுஸ்தானம், குடும்பஸ்தானம், வருமான ஸ்தானத்தில் உட்கா உட்காந்துருக்காரு. லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல ராகு ராகு இருக்கார். ராகு வந்து சிம்ம ராசியில் உட்காந்துருக்காரு. ராகு பகவான் சிம்ம ராசியில் சிம்ம ராசியில் உட்காந்துருக்காரு. அந்த சிம்ம ராசி அதிபதி வந்து சூரிய பகவான். ஸோ ராகுக்கு வீடு கொடுத்த அதிபதி இப்போ தான் செயல்படுவார். ஸோ ராகுக்கு வீடு கொடுத்த அதிபதி சூரியன். அந்த சூரியன் வந்து ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று நல்லா வலிமையாக இருக்கார். ஸோ ராகுக்கு வீடு கொடுத்த சூரிய பகவான் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துலேயே ஆட்சி பெற்று சூரியன் சூரியன் வந்து சூரிய பகவான் சிம்ம ராசியில் ஆட்சி பெற்று நல்லா வலுத்திருக்காரு. அந்த சூரிய பகவான் நல்லா சுபத்துவமாக இருக்கார். குருவோட ஏழாம் பார்வையில், சுப கிரகமான குருவோட ஏழாம் பார்வையில் சூரிய பகவான் நல்லா ஆட்சி பெற்று நல்லா சுபத்துவமாக இருக்கார். ஸோ ரா ராகுவுக்கு வீடு கொடுத்த சூரிய பகவான் சிம்ம ராசியில் தன்னோட சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று குருவோட ஏழாம் பார்வையில் நல்ல சுபத்தமாக இருக்கார். ஸோ ராகுக்கு வீடு கொடுத்த வீடு கொடுத்த சூரிய பகவான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார், நல்லா சுபத்தமாக இருக்கார். ஸோ ராகு வந்து சூரிய சூரிய பகவான் மாதிரியே செயல்படுவார். ராகு வந்து இந்த லக்கணத்துக்கு நாலு நாலாம் இடம் மற்றும் பதினாறாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் மாதிரியும் செயல்படுவார். ராகு வந்து மூணாம் இடத்து அதிபதி மற்றும் ப ப பன்னெண்டாம் இடத்து அதிபதியான புதன் பகவான் மாதிரியும் செயல்படுவார். ஏன்னா ராகு வந்து சுக்கிரன் மற்றும் புதனோடு சேர்ந்துருக்காரு. ஸோ ராகு வந்து ராகு வந்து ஏழு டிகிரி, சுக்கிரன் வந்து பன்னிரெண்டு டிகிரி, புதன் வந்து பன்ன பன்னிரெண்டு டிகிரி. ஸோ ராகு வந்து சுக்கிரன் ம சுக்கிரன் மற்றும் புதனோட பலனை செய்வாங்க, எடு எடுத்து செய்வாங்க ராகு பகவான். ஸோ சுக்கிரன் வந்து நாலு மற்றும் பன்னெண்டாம் பன்னெண்டாம் இடத்து அதிபதி, புதன் வந்து மூணாம் இடம் மற்றும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதி. ஸோ ராகு வந்து ந- நல்ல சுபத்துவமாக இருக்கார். ராகு பகவான் நல்ல சுபத்துவமாக இருக்கார். ஸோ ராகு தசை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஸோ ராகு பகவான் வந்து சுப கிரகமான புதன் மற்றும் சுக்கிரனோட சம்மந்தப்பட்டிருக்கு. ஸோ ராகுக்கு வந்து ந- ராகு வந்து நல்ல சுபத்துவமாக இருக்குது. ஸோ ராகு தசை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ராகு பகவான் சுப கிரகமான புதன் மற்றும் சுக்கிரனோட சேர்ந்துருக்காரு. ஸோ ராகு தசை நல்லா சுபத்துவமாக இருக்கும். ராகு தசை ராகு வந்து நல்லா சுபத்துவமாக இருக்குது. ஸோ ராகு தசை உங்களுக்கு வந்து நல்ல நல்ல யோகமாக யோ யோக பலனை செய்யும். நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்பு இல்லைனா அரசு வேலை, அரசு வேலை ட்ரை பண்ணால் நீங்கள் நல்லா வருவீங்க. நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணலாம். நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் நீங்கள் நல்லா ட்ரை பண்ணலாம் நீங்கள். ஸோ ராகுக்கு சாரம் கொடுத்தவர் வந்து கேது பகவான். ஸோ கேது வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. ஒரு சொல்லப்போனால் ராகு திசை நல்ல சுபத்தமாக இருக்குது. நல்லா நல்லா இருக்கும் ராகு திசை. ஸோ ராகுக்கு வீடு கொடுத்த சூரிய பகவான் வந்து சிம்ம ராசியில் ஆட்சி பெற்று குருவோட ஏழாம் பார்வையில் சுபத்துவமாக இருக்க காரணத்தினால உங்களுக்கு ராகு திசை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பொருளாதார ரீதியாக பொருளாதார ரீதியாக நீங்கள் ராகு திசையில் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஸோ ராகு வந்து சூரியனோட சூரியனோட வீட்டில் இருக்க காரணத்தினால நீங்கள் வந்து அரசு வேலை, கவர்மெண்ட் ஜாபு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இந்த கவர்மெண்ட் ஜாப்பு, அரசு வேலைலாம் அரசு வேலைலாம் உங்களுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. ராகு வந்து ராகு தசை ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணில் முடியுது. ராகு தசை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வீடு கொடுத்தவன் ஆட்சி பெற்று சுபத்துவமாக இருக்கார். ஸோ ராகு தசை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ராகு தசை ஒன் ஆஃப் the யோக தசை உங்களுக்கு. ராகு தசை ரொம்ப ரொம்ப யோகமான தசை. ஸோ ராகு தசையில் ராகு தசையில் நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க நீங்கள். ஸோ ராகு தசை வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணில் முடியுது. அடுத்து குரு தசை வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணில் ஸ்டார்ட் பண்ணுது. குரு தசை ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ குரு வந்து கடக லக்கணத்துக்கு மிகப்பெரிய யோகாதிபதி. கடக லக்கணத்துக்கு யோகாதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து லக்னம் லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல மறைகிறது. ஸோ லக்னத்துக்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். ஸோ உங்களுக்கு ஆயுள் வந்து நல்லா இருக்குது. ஆயுள் ஸ்தானம், ஆயுள் பாவகம் ஆயுள் பாவகம் நல்ல சுபத்துவமாக இருக்குது. ஸோ குரு வந்து குரு வந்து இருபத்தி ஒம்பது டிகிரியில் இருக்கார். குரு வந்து வக்கரமாக இருக்கார். குரு வந்து வக்கரமாகி இருக்கார். அது மட்டும் இல்லாமல் குரு வந்து இருபத்தி ஒம்பது டிகிரியில் இருக்கார். லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். ஸோ குரு குரு வந்து நல்ல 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 தசை உங்களுக்கு. குரு குரு தசை உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல தசை. ஏன்னா சே இந்த கடக லக்கணத்துக்கு மிகப்பெரிய யோகாதிபதி கடக லக்கணத்துக்கு மிகப்பெரிய யோகாதிபதியான செவ்வாய் வந்து எட்டாம் பார்வையில் எட்டாம் பார்வையில் குருவை தொடர்பு கொள்கிறாரு. ஸோ கடக லக்கணத்துக்கு லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி மற்றும் பத்தாம் இடத்து அதிபதி. ஸோ பூர்வ பூர்வ புண்ணியாதிபதி மற்றும் தொழில் ஸ்தானாதிபதி. ஸோ செ பூர்வ புண்ணியாதிபதி மற்றும் தொழில் ஸ்தானாதிபதியான தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் செவ்வாய் வந்து நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கார். ஸோ அந்த செவ்வாய் வந்து எட்டாம் பார்வையில் குருவை பார்க்குறாரு. செவ்வாயோட எட்டாம் பார்வை குருவை தொடர்பு கொள்கிறாரு.
ஸோ இந்த கடக லக்கணத்துக்கு செவ்வாய் வந்து மிகப்பெரிய யோகாதிபதி, ராஜ யோகாதிபதி. ஸோ இந்த செவ்வாய் வந்து ராஜ யோகாதிபதி. அந்த ராஜ யோகாதிபதி தொடர்பில் குரு இருக்கார். ராஜ யோகாதிபதி பார்வையில் குரு பகவான் இருக்கார். ஸோ குரு தசை ரொம்ப ரொம்ப நல்ல தசை. ஸோ கடக லக்கணத்துக்கு மிகப்பெரிய ராஜயோகாதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானோட எட்டாம் பார்வையை வாங்கிய குரு பகவான். ஸோ குரு தசை ரொம்ப ரொம்ப யோகமான தசை. குரு தசை ரொம்ப ரொம்ப யோகமான தசை. அது மட்டும் இல்லாமல் அந்த கடக லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி செவ்வாய் பகவான். இந்த கடக லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி பாக்கியஸ்தானாதிபதி குரு பகவான். ஸோ அஞ்சாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதி தொடர்பு. இந்த லக்னத்துக்கு திரிகோண அதிபதிகள் திரிகோண அதிபதிகள் தொடர் திரிகோண அதிபதிகள் அதிபதிகள் தொடர்பு வந்து மிகப்பெரிய யோக அமைப்பு. ரொ ரொம்ப ரொம்ப நல்ல யோகமான அமைப்பு. திரிகோண அதிபதிகள் திரிகோண அதிபதிகள் தொடர்பு நல்ல யோகமான தொடர்பு. ஸோ அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி கனெக்ட் ஆகிற அஞ்சு அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி கனெக்ட் ஆகிறது ரொம்ப ரொம்ப யோகமான யோகமான அமைப்பு யோகமான அமைப்பு. அது அது மட்டும் இல்லாமல் குரு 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 வந்து ஒன்பதாம் அதிபதி, குரு வந்து பாக்கியாதிபதி, செவ்வாய் வந்து தொழில் ஸ்தானாதிபதி, செவ்வாய் வந்து பத்தாம் அதிபதி, குரு வந்து ஒன்பதாம் ஒன்பதாம் அதிபதி, செ குரு வந்து ஒன்பதாம் இடத்து அதிபதி, செவ்வாய் வந்து பத்தாம் இடத்து அதிபதி. ஸோ குரு தசையில் தர்ம கர்மாதிபதி யோகம் வே வேலை செய்யும். ஸோ குரு வந்து பாக்கியஸ்தான பாக்கியஸ்தானாதிபதி குரு பகவான், செவ்வாய் வந்து பத்தாம் இடத்து அதிபதி. ஸோ ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்து அதிபதி மற்றும் பத்தாம் இடத்து அதிபதி தொடர்பு தொடர் தொடர்பு ஒன்பதாம் இடத்து அதிபதி மற்றும் பத்தாம் இடத்து அதிபதி தொடர்பு. ஸோ குரு தசையில் தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை செய்யும் குரு தசையில். ஸோ இந்த குரு தசையில் தர்ம கர்மாதிபதி யோகமும் வேலை செய்யும். இந்த குரு குரு தசையில் மகாதன யோகம் மகாதன யோகமும் இந்த குரு திசையில் வேலை செய்யும். ஸோ நீங்கள் குரு திசையில் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. ஸோ நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. பொருளாதாரம் நல்லாயிருக்கும். பொருளாதாரம் இந்த குரு திசையில் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ குரு திசையில் சிவராஜ யோகம் வேலை செய்யும். குரு திசையில் சிவராஜ யோகம் வேலை செய்யும். சிவராஜ யோகம்னா என்னென்னா, குருவும் சூரியனும் தொடர்பு தொடர்பு கொள்வது, குருவும் சூரியனும் தொடர்பு கொள்வது, குருவும் சூரியனும் நேருக்கு குருவும் சூரியனும் நேருக்கு நேர் பார்ப்பது தான் சிவராஜ யோகம். ஸோ நீங்கள் குரு திசையில் நீங்கள் பெரிய பதவி போவீங்க. குரு திசையில் நீங்கள் பெரிய பெரிய பதவி அடைவீங்க. குரு திசையில் நீங்கள் பெரிய பதவி பெரிய பெரிய பதவி அடைவீங்க. ஸோ இதுக்கு பேர் தான் இதுக்கு பேர் தான் சிவராஜ யோகம். ஸோ குரு திசையில் வந்து குரு திசையில் தர்ம கர்மாதிபதி யோகம், மகாதன யோகம் மகாதன யோகம், சிவராஜ யோகம் இதெல்லாம் வேலை செய்யும். ஸோ நீங்கள் குரு திசையில் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. பொருளா பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குடும்ப வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. நீங்கள் பெரிய பெரிய பதவிக்கு பதவி பதவி அடைவீங்க. பெரிய பெரிய பதவி அடைவீங்க. நீங்கள் நிறைய ஏழை மக்களுக்கு உதவி உதவி செய்வீங்க. நீங்கள் நிறைய பேருக்கு உதவி செய்வீங்க குரு திசையில்.
பெரிய பெரிய பதவி அடைவீங்க. நீங்கள் நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. பொருளாதார ரீதியாக பொருளாதார ரீதியாக நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஏன்னா உங்கள் குரு தசை ரொம்ப ரொம்ப நல் நல்ல யோகமாக இருக்கும். குரு தசை ரொம்ப ரொம்ப நல்ல யோகமாக இருக்கும். ஸோ குரு வந்து லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். ஸோ குரு வந்து வாங்கிய சாரம் வந்து குருவோட சாரம் தான். பூரட்டாதியில் இருக்கார். பூரட்டாதி நட்சத்திரத்தில் குரு இருக்கார். தன்னோட சொந்த நட்சத்திரத்தில் குரு இருக்கார். குரு வந்து சுயசாரம் வாங்கியிருக்காரு. தன்னோட சொந்த நட்சத்திர நட்சத்திரத்தில் குரு பகவான் இருக்கார். ஸோ குரு தசை ரொம்ப ரொம்ப யோகமாக இருக்கும். குரு தசை ரொம்ப ரொம்ப யோகமாக இருக்கும். ஸோ குரு வந்து சுயசாரம் ஏறுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அது பாக்கிய அதிபதி சாரம். ஸோ பாக்கிய ஸ்தானத்துக்கு அதி அதிபதியான குரு பகவான் தன்னோட சொ சொந்த சாரத்தில் இருக்கிறது, தன்னோட சுயசாரம் ஏறி இருப்பது மிக மிக யோகமான விஷயம். ஸோ குரு பகவான் வந்து பூரட்டாதி ந நட்சத்திரத்தில் உட்கா உட்காந்துருக்காரு. குரு பகவான் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் உ உட்காந்துருக்காரு. ஸோ குரு வந்து சுயசாரம் ஏறியிருக்காரு. ஸோ குரு பகவான் வந்து குருவோட குரு குருவோட நட்சத்திரத்தில் உ உட்காந்துருக்காரு. குரு பகவான் வந்து குருவோட நட்சத்திரத்தில் உட்கா உட்கார்றது வந்து மிகப்பெரிய யோகம். ஸோ உங்களுக்கு வந்து உங்கள் அம்மா அப்பாலாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஏன்னா அப்பாவை குறிக்கக்கூடிய வந்து தந்தையை குறிக்கக்கூடிய வந்து சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் நல்ல சூரிய பகவான் ஆட்சி பெற்று குருவோட ஏழாம் பார்வையில் நல்லா சுபத்துவமாக இருக்கார். லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் மற்றும் ஒன்பதாம் அதிபதியான குரு பகவானும் வக்கரமாகி நல்ல வலுவாக இருக்கார். குரு பகவான் நல்லா வலுவாக இருக்கார். சூரியனும் நல்லா சுபத்துவமாக இருக்கார். ஒன்பதாம் இடமும் நல்லா ஒன்பதாம் இடமும் நல்லா சுபத்துவமாக இருக்குது. ஸோ ஸோ உங்கள் அப்பா வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பார். உங்கள் அப்பா வந்து உங்களுக்கு உங்களுக்கு நல்லா நல்லா சப்போர்ட் பண்ணுவார். உங்கள் அப்பா வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பார். ஸோ உங்கள் ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதி பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் நல்ல உச்சமாகி நல்ல வலுவாக இருக்கார். முப்பதுலேருந்து முப்ப முப்பத்தஞ்சு சதவீதம் ஒளி பொருந்திய நிலையில் நிலையில் இருக்கார். அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் அதிபதியான செவ்வாய் பகவான் நீச்சபங்க ராஜயோகத்தில் நல்ல வலுவாக இருக்கார். ஸோ ஒன்பதாம் ஒன்பதாம் அதிபதியான ஒன்பதாம் அதிபதியான குரு பகவானும் வக்கரமாக இருந்தாலும் மறைஞ்சிருந்தாலும் யோகா யோகா அதிபதி தொடர்பு பெற்று குரு பகவானும் நல்ல வலுத்து நல்லா சுபத்தமாக இருக்கார். ஸோ திரிகோண அதிபதிகள் நல்ல வலுத்த ஜாதகம். திரிகோண அதிபதிகள் ட்ரைன் லார்ட்ஸ் திரிகோண அதிபதிகள் நல்ல வலுத்த ஜாதகம். லக்ன அதிபதி லக்ன அதிபதி சந்திர பகவான் நல்ல உச்சம் பெற்ற வலுத்த ஜாதகம். ஸோ இந்த ஜாதகம் வந்து ஸோ இந்த ஜாதகம் வந்து நல்ல யோகமான ஜாதகம், நல்ல சுபத்துவமான ஜாதகம். ஸோ நீங்கள் நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.